நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள் தாடகை. தாடகை யார்? விஸ்வாமித்திரர் தசரதன் மைந்தர்களான ஸ்ரீராமலக்குவர்களை அழைத்து கொண்டு தவம் செய்ய காட்டுக்கு புறப்படுகிறார். ராமலக்குவரை உடன் அழைத்து செல்லும் நோக்கமே தான் தவ நிலையை கலைக்க வரும் அசுரர்களை அழித்து வேள்வியை தடையில்லாமல் முடிக்க வேண்டும் என்பதுதான். அப்போது காட்டில் விஸ்வாமித்திரர் வேள்வியை தடை செய்ய வந்த அரக்கி தாடகை. அவளை கொன்று யாகம் தொடர்ந்து நடக்க உதவி புரிந்தவன் ராமன். விஸ்வாமித்திரர் ராமலக்குவனரோடு காட்டுக்கு தவம் செய்ய புறப்படுகிறார். பல சோலைகளை அவர்கள் கடந்த பின் ஒரு பாலை நிலத்தை கண்டனர். ஸ்ரீராமர் கேட்டார், இந்த இடம் சோலையாக இருந்து சிவபெருமானின் நெற்றிக்கண் பட்டு பாலை நிலமாக மாறிவிட்டதா? விஸ்வாமித்திரர் அப்போது சாபம் பெற்ற ஒரு பெண்ணின் வரலாறை சொல்கிறார். சுகேது என்ற தூய இரக்க சிந்தனை உள்ளவனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனால் மனங்கலக்கமடைந்த அவன் சுகேது குழந்தை வேண்டி பிரம்மனை நோக்கி தவம் செய்தான். சுகேது பிரம்மனை துதித்து பல நாட்கள் கடுந்தவத்தை மேற்கொண்டிருந்த பலனாக பிரம்மன் மகிழ்ந்து அவன் எதிரில் தோன்றினான். மகன் பிறக்க வழியில்லை, ஆனால் திருமகளுக்கு ஒப்பான பேரழகுடைய பலம் வாய்ந்த ஒரு பெண் பிறப்பாள் என்று கூறி மறைந்தான். சுகேதுவும் பிரம்மன் அருள் செய்தபடி திருமகளைப் போன்ற அழகான பெண் குழந்தைக்கு தந்தையானான். அந்த குழந்தை வளர்ந்து பெரியவளானதும் சுந்தன் என்ற இயக்க வம்சத்து தலைவனுக்கு அவளை மணமுடித்து வைத்தான். மன்மதனும் ரதியும் போல வாழ்ந்த அவர்கள் இன்ப வாழ்வில் மாரிசன் என்ற மலை போல தோற்றமுடைய தோள்களை கொண்ட எவராலும் வெல்ல முடியாத மற்போரில் வல்ல சுபாகுவும் பிறந்தார்கள். இரண்டு பிள்ளைகளும் மாயை, வஞ்சனை போன்ற செயல்பாடுகளில் வித்தைகளில் போற்றத்தக்க நிலையில் பயின்று வளர்ந்தார்கள். இருவரின் அபரிமிதமான வளர்ச்சி கண்டு தந்தை சுந்தன் பெருமகிழ்ச்சி அடைந்தான். மகிழ்ச்சி ஆரவாரத்தால் நன்மை தீமை எவை என்று தெரியாமல் இருந்தான். ஆனந்த கூத்தாடினான். ஒரு நாள் அகத்திய முனிவர் வாழும் ஆசிரமத்திற்கு வந்து அங்கு நிழல் தரும் நீண்ட நெடிய மரங்களையெல்லாம் வேரோடு பிடுங்கி எறிந்தான். அழகிய வனத்தை பாழ்படுத்தினான். முனிவர்கள் விரும்பும் உழை, களை, இரளை என்னும் ஆசிரமத்து மான்களையெல்லாம் கொன்று தின்றான். மிக உயர்ந்த சுரபுன்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி நாசம் செய்தான். அவனுடைய கொடுஞ்செயல்களை பொறுக்க முடியாத அகத்தியர் தனது கண்களில் கோப கனல் வீச அவனை விழித்து நோக்க சுந்தன் எரிந்து சாம்பலானான். சுந்தன் இறந்ததை கேட்ட மனைவி இயக்கி பெரும் ஆத்திரமடைந்தாள். அகத்தியரை ஒழித்துவிட தனது மகன்கள் மாரிசன் சுபாகுவுடன் புறப்பட்டாள். மைந்தர்களோடு ஆசிரமத்தை அடைந்தவள் அனைவரும் அஞ்சி நடுங்கும்படி பெரிய முழக்கமிட்டு அகத்தியரை கூவி வெளியே அழைத்தார்.
அகத்தியர் வெளியே வந்ததும் மூவரும் சேர்ந்து கோபத்துடன் கத்தியபடி அவரை கொல்ல நெருங்கினர். தமிழ் கடல் அகத்தியர் அம்மூவரையும் அசுரர்களாக இழிவடையும்படி சாபம் கொடுத்தார். அந்த நொடி பொழுதிலேயே அவர்கள் தீயை உமிழும் கண்களை உடையவர்களாகி இவ்வுலகத்தாரையும் விண்ணுலகில் உள்ளவரையும் அச்சம் கொள்ளுமாறு அழிக்க வல்லவர்களானார்கள். எல்லா உயிர்களையும் கொன்று திரியும் அரக்கர்களானார்கள். இந்த அரக்கியின் மைந்தர்கள் மாரிசனும் சுபாகுவும் தாம் இராவணனுக்கு தாய் மாமனார் என்று கூறிக்கொண்டு அவனுடைய ஏவல் கேட்டு உலக உயிர்களை அழித்து வருகிறார்கள். இந்த சாபம் பெற்ற அரக்கி மைந்தர்களை பிரிந்தாள். அகத்தியர் மீதுள்ள தீரா கோபத்தினால் தவம் செய்யும் எல்லா முனிவர்களையும் அழிக்கும் நோக்கத்தோடு அலைகிறாள். அந்த அரக்க பெண்தான் இந்த மருத நிலத்தை பாலை நிலமாக மாற்றியவள். அவளது பெயர் தாடகை. இராவணனது ஏவலால் முனிவர்களுக்கு இடையூறு செய்து அவர்களது வேள்வியை தொடர்ந்து தடை செய்து வருகிறாள். இதை கேட்டதும் இப்போது அந்த அரக்கி எங்கே இருக்கிறார் என்று கேட்டான் ராமன். அப்போது தாடகை அரிய மலையொன்று நெருப்பெரிய வருதல் போல அவர்களுக்கு எதிரில் வந்து நின்றாள். கூற்றுவனும் கூட அவளது தோற்றத்தில் பயந்து நடுங்கும்படி இருந்தாள். அவளது கையில் சூலம் இருந்தது. ராமன் விஸ்வாமித்திரருக்கு தாடகையை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது தெரிந்தான். ஆனால் பெண் என்பதால் அவளை கொல்ல தயங்கினான். பெண்ணென மனத்திடை பெருந்தகை நினைத்தான் என கம்பர் அழகாக கூறுகிறார். தாடகை வதம்தான் ராமனை அவன் மனநிலையை குணத்தை எடுத்துக்காட்டும் முதல் செயலாக காணப்படுகிறது. ராமனது தயக்க நிலையை உணர்ந்த விஸ்வாமித்திரர், இவள் கொடியவள், அளவற்ற கொடுமைகளை செய்தவள், நாணத்தை முதன்மையாக கொண்ட பெண்ணை கொன்றால்தான் பழிச்சொல் வந்தடையும். இவளால் இந்திரனும் தேவர்களும் கூட பாதிக்கப்பட்டுள்ளனர். அதோடு இப்படிப்பட்ட பெண்களை கொல்வது ஒன்றும் புதிதில்லை. பிருகு முனிவரின் மனைவி கியாதி என்பவள் அசுரர்களின் மீது அன்பு கொண்டு அடைக்கலம் கொடுத்தாள். தேவர்களும் அசுரர்களும் முறையிட்டு திருமால் கியாதியை கொன்றார். பிருகு முனிவரின் வரலாற்றில் இது காணப்படுகிறது. உலக உயிர்களை அழித்த குமதி என்னும் அரக்கியை இந்திரன் அழித்தான். இதனால் இருவருக்கும் பழி ஒன்றும் ஏற்படவில்லை. அறத்தை அழித்தவளை பெண்ணென்று நினைக்க வேண்டாம், உடனே அவளை கொன்றுவிடு என்கிறார். ராமன் அவளை கொல்வதே சிறந்தது என முடிவாகி அழிக்க முற்பட்டான். தாடகை தனது கையிலிருந்த சூலாயுதத்தை ராமன் மீது வீசினாள். கோதண்டம் என்னும் வில்லை ஏந்திய ராமன் வில்லை வளைத்து அம்பெய்தி சூலாயுதத்தை முறியச் செய்தான். நிறைமொழி மாந்தரின் சொற்களைப் போன்று மிக்க வேகமுடைய இலக்கை தப்பாது அழிக்கக்கூடிய அம்பொன்றை எய்தான் ராமன். இருளை போன்று கரிய நிறமுடைய தாடகையின் கல் மார்பில் பாய்ந்த அம்பு, அந்த அம்பானது அறிவற்றவர்களிடம் கல்வியறிவு தங்காதது போல அவளை துளைத்து பின்புறமாக சென்றது. பின்பு தாடகை தரையில் வீழ்ந்தாள். அகத்திய முனிவரின் சாபம் நீங்கிய சுந்தன் மனைவி சாதாரண பெண்ணாகவே வீழ்ந்து கிடந்தாள்.
திருமாலின் அன்புபட்டு மோட்சமடைந்தாள். இவளது மகன்தான் மாயாவி மாரீசன். பின்னாளில் தண்டகாரண்ய வனத்தில் மாயமானாக வந்து சீதையை ராவணன் கவர்ந்து செல்ல காரணமாக இருந்தது. தாடகை வதம் முடிந்ததும் அசுரர் பயமின்றி விஸ்வாமித்திரர் வேள்வியை முடித்ததாக சொல்லப்படுகிறது.